தமிழகத்தில் தற்போது அதிக வருமானம் ஈட்டி வரும் துறைகள் என்றால் ஒன்று டாஸ்மாக், மற்றொன்று கனிம வளங்கள். இந்த நிலையில் டாஸ்மாக்கில் 1000 கோடி ஊழலை வெளிக்கொண்டு வந்தது அமலாக்கத்துறை. அது வெறும் 20% சோதனையின் முடிவுதான். ஆனால் லட்சக்கணக்கான கோடி ஊழல் நடந்திருக்கும் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். டாஸ்மாக்கில் கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை வைத்து 2026ஆம் ஆண்டு தேர்தலை சந்திக்கலாம் என நினைத்திருந்த திமுகவுக்கு பேரிடியை இறக்கியது அமலாக்கத்துறை. சரி, டாஸ்மாக் சென்றால் என்ன, அதுதான் கனிம வளத்துறை இருக்கிறதே, அதை வைத்து தேர்தலை சந்திப்போம் என கணக்கு போட்டுள்ளது ஆளும் தரப்பு. அதற்கும் தற்போது ஆப்பு வைத்திருக்கிறது நீதிமன்றம். தமிழகம் முழுவதும் கல்குவாரிகள் செயல்பாடுகள், அவற்றில் நடக்கும் முறைகேடுகள் குறித்து வெளிவரும் தகவல்கள் பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. புற்றீசல் போல ஆயிரக்கணக்கில் முளைத்துவிட்ட சட்டவிரோத கல்குவாரிகள், கிரஷர்கள், அரசுக்கு 6000 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு, வெடிபொருள் சப்ளையில் நடைபெறும் முறைகேடுகள் என கிடைத்த தகவலெல்லாம் தமிழக மக்களை கிறுகிறுக்க வைத்தன. தமிழகத்தில் ஆற்று மணல் தட்டுப்பாடு காரணமாக எம்சான் மணலின் தேவை தற்போது அதிகரித்திருக்கிறது. மேலும் அனுமதிக்கப்பட்ட கல்குவாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவையும் தாண்டி கற்கள் வெட்டி எடுக்கப்படுவது ஒருபுறம் இருக்க, அரசிடம் எவ்வித அனுமதியுமே பெறாமல் சட்டவிரோதமாக இயங்கி கற்களை வெட்டியடித்து கொள்ளையடிக்கும் கல்குவாரிகளும் ஏராளமாக இயங்கி வருகின்றன. சமூக ஆர்வலர் ஜெகபர் அலியின் மரணத்தை தொடர்ந்து ஓர் ஆய்வை கனிம வளத்துறை அதிகாரிகள் தமிழகமெங்கும் மேற்கொண்டனர். அதில் தமிழ்நாடு முழுவதும் 500க்கும் குறைவான கல்குவாரிகளே அரசின் அனுமதியுடன் இயங்குவது தெரியவந்தது. அதே சமயம் 1000த்திற்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் அரசின் எந்தவித அனுமதியும் இல்லாமல் இயங்கி வரும் நிலையில் அது அதிர்ச்சியூட்டியுள்ளது. பெரும் அரசியல் பண பின்புலம் உள்ளவர்களின் கட்டுப்பாட்டில் இந்த சட்டவிரோத கல்குவாரிகள் இயங்குவதால் அதையெல்லாம் கனிம வளத்துறை அதிகாரிகளும் கண்காணிக்கவில்லை, மண்டல பறக்கும் படை அதிகாரிகளும் கண்டுகொள்ளவில்லை என்ற புகார்கள் எழுந்துள்ளது. இதற்கிடையே தாது மணல் முறைகேடு வழக்கில் திருநெல்வேலி மாவட்டம் திசையன் விலையில் கடலோர கனிமவள நிறுவனங்களில் சிபிஐ அதிகாரிகள் ஆய்வு நடத்தினர். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி கடலோர பகுதிகளில் தாது மணல் அதிக அளவில் உள்ளது. இதில் கதிரியக்கத்தன்மை கொண்ட கனிமங்கள், அதிக விலை மதிப்புள்ள தாது உப்புக்கள் உள்ளன. இதை அறிந்த VV mineral, Transworld garnet, beach minerals, industrial minerals உள்ளிட்ட பல தனியார் நிறுவனங்கள் தாது மணலை சட்ட விரோதமாக வெளிநாடுகளுக்கு விற்றதாக புகார்கள் எழுந்தன. இதனையடுத்து சட்டவிரோதமாக தாது மணல் எடுக்கப்பட்ட விவகாரம் குறித்து விசாரிக்க IAS அதிகாரிகள் ககன்தீப் சிங் பேடி, சத்யபிரதா சாகு ஆகியோர் தலைமையில் அமைக்கப்பட்ட சிறப்பு குழுக்களும் அறிக்கை அளித்தன. தாது மணல் கடத்தல் வாயிலாக 5832 கோடி ரூபாய் வரை அரசுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டிருந்தது.
இதனையடுத்து 5832 கோடி ரூபாய் அளவுக்கு சட்டவிரோதமாக நடந்த தாது மணல் கொள்ளை தொடர்பான வழக்குகளை சிபிஐக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் முதற்கட்டமாக தாது மணல் முறைகேடு வழக்கில் திருநெல்வேலி மாவட்டம் திசையன் விலையில் கடலோர கனிமவள நிறுவனங்களில் சிபிஐ அதிகாரிகள் ஆய்வு நடத்தினர். இது தொடர்பாக சென்னையிலும் 3 இடங்களில் சிபிஐ அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சட்டசபையில் கனிம வளத்துறை duraimurugan உடல்நலம் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்த நிலையிலும் கனிம வளத்துறை அமைச்சர் duraimurugan இன்று திருநெல்வேலிக்கு திடீர் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அமைச்சர் duraimuruganஇன் திடீர் வருகை அரசியல் வட்டாரங்களில் பேசுபொருளாகியுள்ளது. மேலும் கோபாலபுரமும் இதற்கு பின்னால் இருப்பதால் மீண்டும் டெல்லிக்கு புறப்பட தயாராக இருக்கிறார் மருமகன். சென்ற முறை டாஸ்மாக் விவகாரத்தில் டெல்லி சென்ற மருமகனை கண்டிப்பாக கைது நடவடிக்கை உண்டு என சொல்லித்தான் அனுப்பியிருக்கிறதாம் டெல்லி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள்.